வெளிநாட்டிலேருந்து வர சுரேஷ் டக்குன்னு அவங்கள கட் பண்ணுவார். நீ மட்டும் வா அப்படின்னுவாரு. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவார். வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். சாப்பிட வைப்பாங்க. சாப்பிட்றதுக்கு இவங்களுக்கு மனசே வராது. அப்போ சங்கடமாக இருக்கும். கையலம்பிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஏன் கை சாப்பிடல, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன், வா டாக்டர்கிட்ட, லேடி டாக்டர்கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தாராவை கூட்டிகிட்டு போவார். லேடி டாக்டர்கிட்ட போனாக்கா அந்த லேடி டாக்டர்கிட்ட இவர் போய் முன்னாடி சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னாக்கா, இவங்க டெஸ்ட் சித்தாரா டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க சித்தாராவை. சார், நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த பொண்ணு ஒன்றும் தவறான இதுக்கெல்லாம் போகலை, அந்த பொண்ணுடைய கற்பு ஒன்றும் கெட்டு போயிடல, நல்லா தான் இருக்கிறாங்க அப்படின்னு டாக்டர் சொல்ல, அதுக்கு பிறகுதான் அவங்க அவர் திருமணம் செய்து கொள்வதற்கே ஒத்துக்குவார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிடும். கடைசி நாள் அந்த காம்படிஷன் நடக்கும் கிளைமாக்ஸில். அந்த காம்படிஷன்ல நீயும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போற சுரேஷும் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு அவங்க கெஞ்சுவாங்க. அடிச்சு விரட்டிடுவாரு சுரேஷ். அப்படி விரட்டின அடுத்த சீனு கிளைமாக்ஸு, பாட்டு, அந்த ஆடிட்டோரியம், அந்த ஹால், ஸ்டேஜு, ஸ்டேஜில் இருக்கிற முரளியால என்னால் பாட முடியலடா, என்னால் பாட முடியல அப்படின்னு சொல்லி சொல்லுவார். கௌரி வந்தாதான் பாடுவேன் அப்படின்னு சொல்லுவார். கௌரி அப்படின்னு சித்தாராவோட பேரை சொல்லும் போதே இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். எப்படி விசு சார் படத்துல எல்லாத்துலேயும் உமா அப்படிங்கிற ஒரு பேர் வருமோ, அதே போல விக்ரமன் சாருடைய பல படங்கள்ல கௌரி அப்படிங்கிற ஒரு கேரக்டருக்கு பேர் வச்சிருப்பாரு. ஏன் கௌரி அப்படின்னு பேர் வச்சாருன்னு விக்ரமன் சார் தான் பதில் சொல்லணும். தொடர்ந்து நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா கௌரின்ற பேர் இருக்கும். சரி, அப்ப அது என்னால பாட முடியலடா, என்னால ஒன்றும் பண்ண முடியலடா அப்படி இப்படின்னு எல்லாரும் தவிச்சிட்டு இருக்கும்போது, பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா பால் நிலவ கேட்டு அப்படின்னு அந்த ஆடிட்டோரியத்தினுடைய வாசல்ல சித்தாரா பாடிட்டு உள்ள வருவாங்க. மொத்த கூட்டமும் அள்ளும். முரளிக்கும் ஆனந்த் பாபுவுக்கும் ராஜாவுக்கும் சார்லிக்கும் குதூகலம், தலகால் புரியாம இருக்கும். அவங்களும் சேர்ந்து பாட ஆரம்பிப்பாங்க. பாட்டுக்கு பெரிய வரவேற்பு கிடைக்கும். எல்லாம் நடக்கும், முடிக்கும். முடிஞ்சு வெளியில வந்தோடனே, ஏன் உன் வீட்டுக்காரர் அவர் வரல, உன் லவ்வர் ஏன் வரல அப்படின்னு கேட்கும்போது, அப்ப அங்க விரட்டி விட்டப்ப அங்க நடந்த சம்பாஷணையை சொல்லுவாங்க. ஏன் நான் அப்படி செக் பண்ணதுல என்ன தப்பு, டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணதுல என்ன தப்பு, ஒரு ஒன்னாறு ரூபாய்க்கு வாங்குற பேனாவையே நம்ம ஒரு தடவைக்கு நாலு தடவை எழுதுதான்னு பார்த்து தானே வாங்குறோம், இதுல என்ன தப்பு அப்படி இப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, இந்த உன்னுடைய காதலையே நான் தூக்கி எறியறதுக்கு தயாரா இருக்கேன், உன் கூட நான் வந்து என்னை சந்தேகப்பட்டுட்டு உன் கூட வாழ்றதை விட என்ன நாலு பேரும் நாலு ஆண்கள் இருந்தாலும் கூட என்கிட்ட அவ்வளவு கண்ணியமா நடந்துக்கிட்டாங்களே, அவங்க எங்க நீ எங்க இந்த அவங்க எங்க நீ எங்கன்றத டயலாக் வந்து விக்ரமன் சார் படங்கள்ல நிறைய படத்துல வரும். ஏன்னா உன்னிடத்தில் என்ன கொடுத்தேன்லையும் இந்த டயலாக் இதே போல அஜித் எங்க கார்த்திக் எங்க அப்படிங்கிற மாதிரியான டயலாக் ரோஜா பேசுற மாதிரி வச்சிருப்பாரு விக்ரமன் சார். அது அவருடைய ஸ்டைல். இந்த படத்தை அதுக்கப்புறமா நான் இவங்க ஒரு ட்ரூப் உருவாக்குவாங்க, மியூசிக் டைரக்டராக ஆயிடுவாங்க. மியூசிக் டைரக்டராக ஆகி அவங்களே சிங்கராக இருந்து எல்லாருமே பாடுவாங்க. ஒரு புது வசந்தம் அங்கே ஒன்று மலருது, மலர்ந்துருச்சு அப்படின்னு விக்ரமன் காமிச்சிருப்பாரு. இதில் முக்கியமான விஷயம், வாழ்க்கையில முயற்சி செஞ்சா ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது, ஆண் பெண் ஏன் நட்பா இருக்க முடியாது அப்படின்னு இந்த விஷயத்தை வந்து விக்ரமன் சார் ஒரு ஒரு தடவை பேசும்போது பாலகுமாரன் சாருடைய கதைகள் பெரிய இன்ஸ்பிரேஷனெல்லாம் எனக்கு இருந்துச்சு அப்படின்னு ஒரு முறை பேசும்போது சொன்னார். என்னன்னாக்க, விக்ரமன் சாரோட என்ன இங்க சொல்ல வந்திருக்கிறாரோ இதைத்தான் பாலகுமாரன் அவர்கள் தன்னுடைய ஒவ்வொரு கதையிலையும் ஆண் பெண் புரிந்து கொள்ளுதலை பத்தியும் ஆண் பெண் சிநேகிதத்தை பத்தியும், அது ஆண் பெண்ணுனாக்கா அம்மாவும் பையனுமாவும் இருந்தாலும் சரி, காதலனும் காதலியா இருந்தாலும் சரி, புருஷனும் பொண்டாட்டியுமா இருந்தாலும் சரி, அந்த ஆண் பெண் சிநேகிதத்தை, ஆண் பெண் தோழமைய, ஆணும் பெண்ணும் புரிந்து கொள்ளுதலை ஒரு சமூகத்துக்கு ஒரு தலைமுறைக்கே கொடுத்து சென்றவர் தான் பாலகுமாரன் சார். கிட்டத்தட்ட இந்த கதையினுடைய மையக்கருவும் நாலு ஆண்களுக்கு மத்தியில ஒரு பெண் எந்த காதலும் கத்திரிக்காயும் புடலங்காயும் வெண்டைக்காயும் இல்லாம நட்பா சிநேகிதமா வாஞ்சையா வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை சொன்னதுதான் தமிழ் சினிமாவுல பெரிய மலர்ச்சியா பார்க்கப்பட்டது. ரசிகர்கள் இந்த படத்தை திரும்ப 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 வந்து பார்த்தாங்க, கொண்டாடினாங்க, சில்வர் ஜூப்ளி படமா ஆக்குனாங்க. ஒரு மினிமம் பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்டு எஸ் ஏ ராஜ்குமார் அவர்களால் இசையமைக்கப்பட்ட இந்த படத்துல எல்லா பாட்டும் ஹிட். இது முத முதல்ல இது முதன் முதல்ல வரும் பாட்டு அப்படிங்கிற பாட்டு இருக்கட்டும், எல்லா பாடல்களும் வாருங்கள் வாருங்கள் வானத்து மேகங்களே, ஒவ்வொரு பாட்டுமே எல்லா இசை எஸ் ஏ ராஜ்குமாருடைய இசையில் வந்த எல்லா பாடல்களுமே மிகப்பெரிய ஹிட். ஆனா படத்துல இளையராஜாவை பத்தின டயலாக்லாம் வரும். ஆனா அதே சமயத்துல வச டயலாக்லயும் சரி அவர் ஒவ்வொரு இடத்துலையும் ரொம்ப அழகா முத்திரையை பதிச்சிருப்பார். நிலாச்சோறுங்கிறது என்னடா, நிலாவை பார்த்துட்டு நம்ம சாப்பிட்றது மட்டும் இல்லடா, அதுல ஒரு அன்பு இருக்குடா, கை கையில பிசைஞ்சு கையில சாதத்தை கொடுக்குறாங்கிறதுல அதுல ஒரு பாசம் இருக்கு, அதுல ஒரு பந்தம் இருக்கு, ஒரு பிணைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சித்தாரா சொல்லுவாங்க. ஒரு சீன்ல அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க சித்தாரா, என்ன என்ன பார்க்குற, ஏன் சோகமா இருக்கேனுங்க? இல்லை அந்த அம்மா பாருங்க அந்த குழந்தைக்கு மருதாணி வச்சு விட்றாங்க, எனக்கும் மருதாணினா ரொம்ப பிடிக்கும், அம்மா ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சித்தாரா சொல்லுவாங்க. உடனே பார்த்தா ஒரு சைக்கிள் ரிக்ஷா ஃபுல்லாக ம மருதாணி எடுத்துகிட்டு ஒருத்தர் வருவார், ஒரு ஆட்டோ ஃபுல்லாக மூட்டை மூட்டையாக மருதாணி எடுத்துகிட்டு அவர் வருவார். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சு, அப்பா இவங்களும் சார்லியும் ராஜாவும் எங்கே தேடியும் மருதாணியே கிடைக்கலையேப்பா சென்னையில், என்ன பாருங்க அதைத்தான் இவங்க ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்துட்டாங்களே, எப்படி கிடைக்கும் மருதாணி அப்படின்னு பேச, ஏங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சு தான் சொன்னேன், மருதாணி வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டா சொல்கிறேன் நான் அப்படின்னு சொல்ல அந்த காட்சி நம்மளை ரொம்ப நெகிழ வச்சிடும். இன்னொரு சீன், அந்த படத்துல ஆனந்த் பாபு வந்து கிறிஸ்தவ கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. ஒரு நாள் அப்படி உள்ள வந்து பார்ப்பாரு, இயேசுநாதர் படத்துக்கு வந்து பூக்களெல்லாம் வச்சு வாசல்ல இருந்து கோலம்லாம் போட்டு கிருஷ்ணர் பாதம் வரையப்பட்டிருக்கும். கிருஷ்ணருக்கு பாதம் வரைவோம்ல கிருஷ்ண ஜெயந்தியில, அது மாதிரி வரைஞ்சிருக்கும். அங்க இருக்கிற ஸ்லேட்ல இன்று இயேசு ஜெயந்தி அப்படின்னு போட்டிருக்கும். போர்டுல ஸ்லேட்ல இன்று இயேசு ஜெயந்தி அப்படின்னு போட்டிருக்கோம். வாசல்ல கோலம் இடப்பட்டிருக்கும். சித்தாரா வந்து கிருஷ்ணர் பாதம் மாதிரி ஒரு பாதத்தை வரைந்து இயேசுவோட போட்டோ இருக்குல்ல அது வரைக்கும் அதுக்கு கீழே வரைக்கும் கொண்டு போய் அந்த பாதத்தை வரைஞ்சிருப்பாங்க. என்னங்க இது, எங்க சாமிய உங்க முறைப்படி என்னமோ பண்ணிட்டு இருக்கீங்க என்ன அப்படின்வாங்க. ஆமா, இன்னைக்கு இயேசு பிறந்த நாள்னு சொன்னீங்கல்ல, இப்போ எங்கள் இதில் கிருஷ்ண கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணர் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லுவோம். அன்னைக்கு வந்து கிருஷ்ணர் பாதம்லாம் வரைஞ்சி எல்லாமே பண்ணுவோம். ஏ இதில் என்னங்க இருக்கு, ஜாதி என்ன மதம் என்ன? ஆ உங்க இயேசுவை எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு தெரிஞ்ச வகையில நான் வந்து அவரை வந்து வணங்குறேன் நான் அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஆனந்தர ஆனந்த் பாபு நெகிழ்ந்து போற அந்த விஷயமா இருக்கட்டும். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கோவில்ல வந்து பாதிரியார் இருந்துக்கிட்டு பாதிரியார் சொல்ற அந்த ஸ்டைல்ல ஒரு ஆமன் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு பூஜையும், இது மாதிரி இஸ்லாத்துல இருக்கிற மாதிரியும் அப்படியே ஒரு காட்சி வந்து விக்ரமன் சார் அமைச்சிருப்பாரு. மதத்தை பிரித்து கொண்டிருக்கிற இந்த மோசமான காலகட்டத்துல மத நல்லிணக்கத்தை ரொம்ப அழகா வலியுறுத்தப்பட்ட அந்த காட்சிக்கு எத்தனை தடவை வேணும்னாலும் விக்ரமன் சாருக்கு நாம சல்யூட் அடிக்கலாம். வாழ்க்கையில வசந்தம் எல்லோரும் வரணும் வரணும் வரணும்னு காத்துட்டு இருக்கோம். அதுபோல தமிழ் சினிமாவில் வந்த எத்தனையோ வசந்த காலங்கள்ல தொண்ணூறுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷத்துல ஏப்ரல் மாசத்துல பதினாலாம் தேதி அன்னைக்கு ஒரு தமிழ் புத்தாண்டுக்கு ஒரு சித்திரை மாதத்தினுடைய பிறப்புக்கு முத்திரை பதிக்கிற ஒரு வசந்தமாக வந்த விக்ரமன் சாருடைய சூப்பர் குட் பிலிம்ஸினுடைய புது வசந்தம் படத்தை இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு வேணாலும் பாராட்டிகிட்டே இருக்கலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இன்னும் சொல்ல போனா இதுல பல காட்சிகள் நான் சொல்லாமலே விட்டதும் இருக்கு. ஏன்னா படம் முழுக்க காட்சிக்கு காட்சி தன்னுடைய முதல் படத்திலேயே முத்திரையை குத்திருப்பாரு இயக்குனர் விக்ரமன். அது மட்டும் இல்லாம அவர் டைட்டில் போடும் போதே நாம எல்லாருமே கைத்தட்ட ஆரம்பிச்சிருவோம். ஏன்னாக்க படம் ஆரம்பிக்கும் போதே இத்தனை ரீல் அப்படின்னு சென்சார் போர்டு வந்த அதுக்கு அடுத்தாப்புல ஸ்ரீதர் சாருடைய போட்டோ, பாலச்சந்தர் சாருடைய போட்டோ, டக்குன்னு அடுத்தாப்புல பாரதி ராஜா அவர்கள் போட்டோ, பாக்யராஜ் அவர்களுடைய போட்டோ, டக்குன்னு அடுத்தாப்புல கே விஸ்வநாத் சாருடைய போட்டோ, மகேந்திரன் சாருடைய போட்டோ, டக்குன்னு அடுத்தாப்புல மணிரத்னம் சாருடைய போட்டோ, பாசில் சாருடைய போட்டோ அப்படின்னு போட்டுட்டு இந்த துரோணர்களுக்கு இந்த ஏகலைவனின் காணிக்கை அப்படின்னு போட்டு விக்ரமனுடைய முதல் படம்.
என்னை சினிமாவின் இரண்டாவது பிரம்மாவா என்று நீங்கள் எல்லாம் உங்களை எல்லாம் சொல்லுகிற ரசிக பெருமக்களுக்கு பிள்ளையார் சுழி போட்டு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விக்ரமனின் முதல் படைப்பு அப்படின்னு வந்து பிள்ளையார் சுழி போட டைட்டில் ஆரம்பமாகும். இதுவே ஒரு ஒரு கவன ஈர்ப்பு கொண்டு வந்துடும். யார் அது புதுசா இருக்கே, யார் அது விக்ரமனா, ஆ அப்படி ஒரு டைரக்டரா, ஓஹோ ஆ கலக்கிட்டானையா, யார் அந்த அப்படின்னு எங்களை சொல்ல வைத்தது. திருச்சி சோனா தேட்டரில் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. திருச்சியில் பஸ் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் சோனா மீனா அப்படிங்கிற தேட்டரில் சோனா தேட்டரில் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. முதல் நாள் அன்றைக்கி அந்த படத்தை பார்த்துட்டேன். ஆனால் மூணாவது நாள், நாலாவது நாள், அஞ்சாவது நாள் இந்த படத்துக்கு டிக்கெட் கிடைக்கல. பதினஞ்சாவது நாள் பார்த்தேன், பதினெட்டாவது நாள் பார்க்குறேன். திரும்ப நாற்பதாம் நாள் நாற்பத்தி ரெண்டாவது நாளுக்கெல்லாம் போய் ஹவுஸ்ஃபுல் போர்டு பார்த்துட்டு மீனால ஏதோ ஒரு படத்தையோ கலையரங்க தேட்டரில் ஏதோ ஒரு படத்தையோ எல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்த கதையெல்லாம் அது ஒரு வசந்த காலம், அது ஒரு கனாக்காலம் அப்படின்னு தான் சொல்லணும். விக்ரமன் சாருக்கும் சூப்பர் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் நிறுவனத்திற்கும் ஆர்வி சௌத்ரி சாருக்கும் நம்முள் மறைந்தும் இன்றும் நம் மனதுள் வாழ்ந்து கொண்டிருக்கிற முரளி சாருக்கும் ஆனந்த் பாபு மாதிரியான நடிகர்களுக்கும் சார்லி சார் மாதிரியானவர்களுக்கும் கடலோர கவிதைகள் ராஜா சார், சித்தாரா மேடம் எல்லாருக்குமே இந்த புது வசந்தத்தின் முப்பத்தி நான்காம் ஆண்டின் வாழ்த்துக்கள், வணக்கங்கள். வாழ்க.